Kerala மாநிலம் வயநாடு முண்டகை பகுதியில் தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர் இரண்டாவது நாளாக மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஆல்வினிடம் கேட்கலாம். ஆல்வின், தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவின் வயநாட்டிற்கு சென்றிருக்கக்கூடிய மீட்பு படையினர் எந்தெந்த பகுதிகளில் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள், எவ்வளவு பேர் கொண்ட குழுவினர் அங்கு இந்த மீட்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறித்த விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
அண்டை மாநிலமான கேரளாவில் மிகப்பெரிய அளவிற்கு நிலச்சரிவு ஒரு பேரிடர் ஏற்பட்டு சுமார் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இதுவரை உயிரிழந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அங்கு நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த துயர சம்பவத்தில் தமிழ்நாட்டில் அங்கு நடைபெறக்கூடிய மீட்பு பணிகளில் தமிழ்நாடு ஈடுபடுவதற்கு ஏதுவாக தமிழ்நாட்டிலிருந்து தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர் இங்கிருந்து அங்கு அனுப்பப்பட்டு வயநாட்டினுடைய முண்டகை அந்த பகுதியில தற்போது தமிழ்நாடு தீயணைப்பு மீட்பு படையினர் அங்கு மீட்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஒருபுறம் தேசிய பேரிடர் மீட்பு படையினர், அந்த மாநிலத்தினுடைய மீட்பு படையினர், அதே போன்று ஆஹ் ராணுவ வீரர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பட்ட மக்களும் அங்கு மீட்பு பணியில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில தமிழ்நாட்டிலிருந்தும் தீயணைப்பு மீட்பு படையினர் அங்கு மீட்பு பணிகளை இரண்டாவது நாளாக மேற்கொண்டு வருகிறார்கள். முண்டகை பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய நிலச்சரிவு, அங்கு மீட்டுருவாக்கம் செய்வதற்கான பணிகளை அங்கு நமது மீட்பு படையினர் இங்கிருந்து சென்று அங்கு மேற்கொண்டு இருக்கிறார்கள். சுமார் முப்பதுக்கும் மேற்பட்டோர் அந்த பகுதியில் சென்று முண்டகை பகுதியில் மட்டும் முப்பதுக்கும் மேற்பட்டோர் தற்போது மீட்பு பணியில ஈடுபட்டு வரக்கூடிய தகவல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது தவிர உயிரிழப்புகள் ஒருபுறம் ஏற்பட்டிருந்தாலும் கூட அங்கு நடைபெற்று வரக்கூடிய மீட்பு பணிகள் மற்றும் தமிழ்நாடு அரசு ஏற்கனவே அங்கு நிவாரண நிதியாக ஐந்து கோடி அளித்திருக்கக்கூடிய நிலையில இங்கிருந்து மீட்பு படையினரையும் அனுப்பி இந்த பேரிடர் காலத்தில் உதவி செய்யக்கூடிய வகையில இந்த மீட்பு பணிகளுக்கு நமது மீட்பு படையினரை அனுப்பி இருக்கிறது. அவர்களும் அங்கேயே தங்கி இருந்து இரண்டாவது நாளாக தொடர்ந்து மீட்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த மாநில அரசு மாநில அரசினுடைய மீட்பு படையினரோடு இணைந்து எந்தெந்த பகுதிகளில் இந்த மீட்பு படை தேவைப்படுகிறதோ அங்கு மீட்டுருவாக்கம் செய்வதற்கான தேவைகள் இருக்கிறதோ அந்தந்த பகுதிக்கு நமது மீட்பு படையினர் நேரடியாக சென்று அங்கு மீட்டுருவாக்கம் செய்யக்கூடிய பணியாக இருக்கட்டும், மீட்பு பணிகளிலும் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியான தேவைக்கு இங்கிருந்து பணியாளர்களை அனுப்புவதற்கும் தமிழ்நாடு அரசு அனைத்து உதவிகளையும் செய்வதற்கும் தயாராக இருப்பதாக ஏற்கனவே சொல்லியிருக்கக்கூடிய நிலையில முன்னேற்பாடாக இரண்டு நாட்களாக இரண்டு நாட்களாக அங்கு மீட்பு படையினர் மீட்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள்.
காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி ஆல்வின்.